வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சிறகடிக்கும் ஆசை. விஜயாவுக்கு கடையில் பிரியாணி வாங்கி கொடுத்து பார்வதி வீட்டுக்கு மீனா போகிறார். விஜயா ஏன் இவ்வளோ நேரம் என்று கேட்கும் பொழுது மீனா பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் என்று சொல்கிறார். உடனே அதை எங்களுக்கு தட்டில் வைத்து எடுத்துட்டு பரிமாறிட்டு போ என்று சொல்கிறார். பிறகு மீனா எல்லா வேலையும் முடித்துவிட்டு கிளம்பும் பொழுது அங்கே காதல் ஜோடிகள் செய்யும் அலப்பறையை பார்க்கிறார். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் சாப்பாடு ஊட்டி விடுவதை பார்த்த மீனா கண்டுக்காமல் போய்விடுகிறார். ஆனால் இந்த ஜோடிகளால் விஜயா நிச்சயம் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு ஜெயிலுக்கு போவது உறுதியாக தெரிகிறது. அப்பொழுது விஜயாவை காப்பாற்ற முதல் ஆளாக முத்துதான் போய் நிற்பார். இதனை அடுத்து மீனாவின் தம்பி டிராபிக் போலீசிடம் மாட்டுகிறார். காலேஜுக்கு போகும் பொழுது மது போட்டிலையும் நிறைய வைத்திருப்பதால் டிராபிக் போலீஸ் அட்வைஸ் பண்ணினார்கள். அந்த நேரத்தில் முத்துவும் அங்கே வந்து மறைமுகமாக மீனாவின் தம்பிக்கு அட்வைஸ் பண்ணுகிறார். ஆனால் மீனாவின் தம்பி எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அலட்சியப்படுத்துகிறார். பிறகு அனைவரும் வீட்டுக்கு வந்த நிலையில் விஜயா சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாமல் அவஸ்தைப்படுகிறார். உடனே ரோஹிணி இதுதான் சான்ஸ் என்று மீனாவிடம் நீங்களே அத்தைக்கு கடையில வாங்கி கொடுத்தீர்கள், சாப்பிட்டது அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாமல் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொல்கிறார். உடனே அங்கிருந்த அண்ணாமலை மீனா தான் வீட்டிலிருந்து சாப்பாடு எடுத்துட்டு போனாலே அப்புறமே அதை சாப்பிடாமல் கடையில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டாய் என்று கேட்கிறார். அப்பொழுது மீனா அந்த சாப்பாட்டை தர்மம் பண்ணியதை சொல்கிறார். இதனால கோபப்பட்ட விஜயா வழக்கம் போல திட்ட ஆரம்பிக்கிறார். ஆனால் முத்து மீனா செய்தது சரிதான் என்று சப்போர்ட் பண்ணி பேசுகிறார். இதனைத் தொடர்ந்து மனோஜ் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த மொட்டை கடுதாசி நினைத்து புலம்பி தவிக்கிறார். இதை பற்றி எப்படியாவது அம்மாவிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக விஜயாவுக்கு போன் பண்ணி மொட்டை மாடிக்கு வர சொல்றார். தூக்கத்தில் எழுந்து போன விஜயாவுக்கு மொட்டை கடுதாசி பார்த்ததும் அதிர்ச்சியாகி நிற்கிறார். ஏனென்றால் அதில் விஜயாவுக்கு நெஞ்சு வலி வந்துவிடும், முத்து ஜெயிலுக்கு போவான், மனோஜ் தற்கொலை செய்து விடுவான் என்பது போல் பயமுறுத்தும் அளவுக்கு எழுதியிருக்கிறது. இதனால விஜயாவும் பயப்பட ஆரம்பித்து விடுகிறார். இது மனோஜுக்கு வந்த இரண்டாவது மொட்டை கடுதாசி. அந்த வகையில மனோஜ் மற்றும் அவருடைய குடும்பத்தை பற்றி தெரிந்தவர் யாரோ ஒருவர் தான் இது போல ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். அதனால் மனோஜினால் ஏமாந்து போன ஜீவா தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் 27 லட்சம் ரூபாய் பணத்துக்கு வட்டி போட்டு மொத்தமாக 30 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி கொண்டார். இதனால கடுப்பான ஜீவா மனோஜின் சந்தோஷத்தை பறிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி மொட்டை கடுதாசி மூலம் டார்ச்சர் செய்வது போல் தெரிகிறது. அடுத்ததாக முத்துவின் நண்பர் பண பிரச்சனையா புலம்பி தவிக்கிறார். அப்பொழுது முத்து, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு தேவையான பணத்தை நான் தருகிறேன் என்று சொல்லி வீட்டுக்கு வந்து மீனாவிடம் சேர்த்து வைத்த பணத்தை கேட்டு பிரச்சனை பண்ணுகிறார். ஆனால் மீனா கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிய நிலையில் முத்து அதட்டி பணத்தை கேட்கிறார். அதற்கு மீனா அது உங்களுடைய பணம் மட்டுமில்லை, அதில் என்னுடைய பணமும் இருக்கிறது என்று சொல்லி சண்டை போட ஆரம்பித்து விடுகிறார்கள். சரி, யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க? ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.